ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TRUEVIEW பிராண்ட்லேருந்து புதுசாக லான்ச் ஆன இந்த WiFi solar mini pan tilt camera பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா TRUEVIEW பிராண்ட்லேருந்து 4G solar mini pan tilt camera launch பண்ணாங்க. அந்த கேமரா நிறைய கஸ்டமருக்கு தேவைப்பட்டது. தேவைப்படும் போது நிறைய கஸ்டமரை வாங்கி அதை பயன்படுத்தினாங்க. அதில் ஒரு சில கஸ்டமருக்கு மட்டும் பார்த்தோம்னா எனக்கு நிறைய கேமரா இன்ஸ்டால் பண்ண வேண்டியது இருக்குது, ஆனால் நான் ஒவ்வொரு கேமராவுக்கும் ஒவ்வொரு சிம் கார்டு போட்டு பயன்படுத்த முடியாது. அப்படி நான் பயன்படுத்தினேன்னா எனக்கு அதிகமாக செலவாகுது. அதனால பார்த்தோம்னா எனக்கு இதில் வைஃபை சோலார் கேமரா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்போது இந்த கேமரா கிடையாது. ஆனால் இப்போது TRUEVIEW பிராண்டே இந்த வைஃபை சோலார் கேமரா லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு அந்த மாதிரி கஸ்டமருக்கு, அதாவது நிறைய கேமரா இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிற கஸ்டமருக்கு இந்த கேமரா நிச்சயமாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இந்த கேமராவுடைய அன்பாக்சிங், அடுத்தது ஃபியூச்சர் என்னன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வைஃபை சோலார் மினி பேண்டில் கேமராவுடைய பாக்ஸ் இதுதான். பாக்ஸ் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கேமராவுடைய மாடல் பார்த்தோம்னா T18196-A அப்படிங்கிற ஒரு மாடல் நம்பர். இந்த பாக்ஸில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. இந்த கேமராவை எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறது ஃபுல் டீடைல் இதில் இருக்குது. அடுத்தது இந்த பாக்ஸில் 7 வாட்ஸ் கொண்ட சோலார் பேனல் கொடுக்குறாங்க. இந்த பேனல் ஆனது பார்த்தோம்னா கேமராவை சார்ஜ் பண்ணுறதுக்கு இதுதான் தேவை. அடுத்தது இந்த பாக்ஸில் பார்த்தோம்னா இந்த சோலார் பேனலை மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த பாக்ஸில் பார்த்தோம்னா கேமராவை மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்டாண்டை மவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ரிங்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த பாக்ஸில் இந்த கேமரா கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இந்த பாக்ஸில் இருந்தது. இந்த கேமரா பார்க்கும்போது பல்காக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. ஏன் வெயிட்னு பார்த்தோம்னா இங்கே பேட்டரி இருக்குது, அதனால வெயிட்டாக இருக்குது. மற்றபடி பெருசாக வெயிட் கிடையாது. இந்த கேமரா அவ்வளோதான். இந்த இப்போதைக்கு இந்த கேமரா ஃபியூச்சரையும் இந்த கேமரா ஓவர் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இந்த கேமரா பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு ஆண்டனா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்க்கும்போது TRUEVIEW அப்படிங்கிற லோகோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு பால் இருக்குது. இந்த பால்ல மிடில் பார்த்தோம்னா ஒரு கேமரா இருக்குது. இந்த கேமரா தான் வந்துட்டு 4 மெகா பிக்சல் கொண்ட கேமரா. அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணுற லென்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 mm லென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த பால்ல பார்த்தோம்னா 4 ஸ்மார்ட் லைட் இருக்குது. ஸ்மார்ட் லைட்னா கலர்னா கலராகவும் ஒர்க் ஆகும், ஐஆர்னா ஐஆராகவும் ஒர்க் ஆகும். இதில் ஐஆர் பார்த்தோம்னா இது வந்து 30 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். கலர்னா 20 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த பால்ல ரெண்டு விதமான இண்டிகேஷன் இருக்குது. அது இங்கே தான் இண்டிகேஷன் இருக்கும். இந்த இண்டிகேஷன் ஆனது ரெட் இருக்குது, கிரீன் இருக்குது. ரெட்டுங்கிறது பார்த்தோம்னா நம்ம கான்ஃபிகர் பண்ணலை அப்படின்னா ரெட் எரியும். அதே நம்ம கான்ஃபிகர் பண்ணிட்டோம் அப்படின்னா கிரீன் எரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே ஒரு பிஏ சென்சார் இருக்குது. இந்த பிஏ சென்சார் எதற்காகன்னு பார்த்தோம்னா ஹியூமனை டிடெக்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுறது அதுதான் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த சைடில் ஒரு சின்ன மைக் இருக்குது. அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தோம்னா ஸ்பீக்கர் இருக்குது. இந்த மைக்கும் ஸ்பீக்கரும் எதற்காகன்னு பார்த்தோம்னா நம்ம 2-வே ஆடியோ கம்யூனிகேஷனுக்கு அதை சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த மைக் பார்த்தோம்னா நம்ம ஆடியோ ரெக்கார்டிங்க்கு அதை சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமரா ஒரு பேன் டில்ட் கேமரா. இதை பார்க்கும்போது தெரியல, இந்த கேமரா ஒரு பேன் டில்ட் கேமரா. இந்த நம்ம கேமராவை பேன் டில்ட் பண்ணும்போது, அது பேன் பண்ணும்போது கிட்டத்தட்ட 350 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். டில்ட்டுங்கிறது 90 டிகிரி வரைக்கும் டில்ட் பண்ண முடியும். அவ்வளோதான் இது உள்ளது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாலை கொஞ்சம் டவுன் பண்ணோம்னா இங்கே ஒரு ரப்பர் புஷ் இருக்கும். இந்த ரப்பர் புஷ் ஓப்பன் பண்ணோம்னா இங்கே ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் இருக்கும். இந்த மெமரி கார்டு ஸ்லாட்டில் நீங்கள் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி கார்டு பயன்படுத்த முடியும். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு ரீசெட் பட்டன் இருக்குது. நம்ம ஏதாவது தப்பாக கான்ஃபிகர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரீசெட் பண்ணி திரும்ப ரீகான்ஃபிகர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கேமராவுக்கு கிளவுட் ஸ்டோரேஜ் அவைலபிள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமரா பேக் சைடில் பல்காக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த பல்க் எதுக்காகன்னு பார்த்தோம்னா இங்கே வந்து பேட்டரி கொடுத்துருக்காங்க. என்ன பேட்டரி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா லித்தியம் அயன் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தோம்னா இது வந்து 18,000 mAh கொண்ட பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கீழே பார்த்தோம்னா வந்து ஒரு ரப்பர் புஷ் இருக்குது. இந்த புஷ்ஷில் தான் பார்த்தோம்னா கேமரா ஆஃப் பண்ணுறது இங்கே தான், ஆன் பண்ணுறது இங்கே தான், சார்ஜ் பண்ணுறது இங்கே தான். ஜஸ்ட் இந்த ரப்பர் புஷ்ஷை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண பார்த்தோம்னா இந்த கேமராவை ஆன் ஆஃப் சுவிட்சிங் இருக்குது. அதே மாதிரி டைப் சி போர்ட்டும் இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இந்த சோலார் பேனல் மூலியமாக சார்ஜ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் நார்மல் டைப் சி சார்ஜர் மூலியமாக சார்ஜ் பண்ணலாம். இந்த கேமரா நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த கேமரா மவுண்ட் பண்ணுறதுக்கான ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று இந்த வகையிலும் மவுண்ட் பண்ணலாம், இல்லை டாப்லையும் மவுண்ட் பண்ணலாம். ரெண்டு விதம் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது வசதியோ அப்படியே மவுண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வைஃபை சோலார் கேமராவை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 4G மாடத்தை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த வைஃபை ரேஞ்சுக்குள்ள இந்த வைஃபை கேமரா கான்ஃபிகர் பண்ணிக்கோங்க. கான்ஃபிகர் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் மல்டிபிள் கேமரா இன்ஸ்டால் பண்ண முடியும். ஓகேங்களா, இப்போதைக்கு இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த வைஃபை கேமரா, அதாவது சோலார் வைஃபை கேமரா இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.